Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போம். ஆம் பிரியமானவர்களே, இதோ வேதம் சொல்லுகிறது, உங்கள் வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதங்கள் வரும்பொழுது குறைகளெல்லாம் மறைந்து போகும். நிறைவான சந்தோஷம் வரும்பொழுது இதோ பலவீனங்கள் எல்லாம் மாறி போகும். நீங்கள் எவைகளிலெல்லாம் குறையுள்ளவர்களாய் எண்ணியிருக்கிறீர்களோ, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு உங்கள் வாழ்க்கையிலே வரும்பொழுது உங்கள் குறைகளை எல்லாம் மாற்றி உங்களை ஆசீர்வதித்து நிறைவுள்ளவராய் அவர் மாற்றுகிறார். இதோ உங்களுக்கு இதோ இருளானது எப்படி வெளிச்சம் வரும்பொழுது இருள் மறைகிறதோ, இதோ அந்த மெய்யான ஒளி ஜீவ ஒளியாக கிறிஸ்து இயேசு உங்கள் வாழ்க்கையில் வரும்பொழுது உங்கள் குறைகளை எல்லாம் மாற்றி எல்லாவற்றிலும் உங்களை நிறைவாக்குகிறார். இதோ உங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் நிறைவானதை கொடுத்து உன்னை உயர்த்தி ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். ஆமீன்.